நூல் அறிமுகம்.
கவிச்சாரல் ஸஞ்ஸீதா முஜீப் ரஹ்மான் இஸ்லாஹி எழுதிய பொற்கரம் கவிதை நூல்.
இந்நூலில் சிறப்பம்சமாவன ஆண் பெண் சுதந்திரம் மற்றும் பொறுப்புக்கள் பற்றியும் அதன் முக்கியம்சமாக ஆண் பெண் பிறப்பு முதல் இறப்பு வரை எதிர்கொள்ளும் சவால்கள் அவர்களின் வாழ்க்கை முறைகளையும் படிமுறையமைப்பில் தெளிவான முறையில் எடுத்தியம்புகின்றது. மேலும் இளம் தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டும் உந்து சக்தியாகவும் ஏனையோருக்கான நினைவூட்டலாகவும் அமைவும். இதன் கருத்துக்கள் வாசகர் மனங்களை நனைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இந்நூலினை வாசகர்களாகிய நீங்களும் பெற்று பயன்பெறுவதை அந்நூலாசிரியர் விரும்புகின்றார்.
நூல் பற்றிய மேலதிக விவரங்களுக்கு அலைகள் 0781793270.